இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். இருபத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பங்குனி ஏழு மார்ச் வெள்ளிக்கிழமை. இன்று சப்தமி, கேட்டை நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை நாலு முப்பது முதல் அஞ்சு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. ராவுகாலம் காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் காலை மூணு மணி முதல் நாலு முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் சிக்கல், ரிஷபம் ஆதரவு, மிதுனம் பணிவு, கடகம் தோல்வி, சிம்மம் லாபம், கன்னி செலவு, துலாம் சுபம், விருச்சிகம் கவனம், தனுசு வெற்றி, மகரம் முயற்சி, கும்பம் நன்மை, மீனம் பயம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.